அதான் அதான். கொடுத்துருந்தாருன்னா கொடி அதை நானே கட்டிட்டேன். நான் எடுத்துன்னு வரும்போது யோசிச்சு.
சிரித்திடலாம், ஆனால் கடுத்திடலாம். சிறிய தானை.
நானே கொடி கொண்டு வரேன்.
Hello. Hello, hello. Mic testing.
Gopal, பார்த்து வாங்க. கொஞ்சம் அப்படி ஓரமா வாங்க.
அந்த வண்டி அங்கேயே இருக்கட்டும், அது அங்கேயே இருக்கட்டும். இங்க போய் நம்ம வரைக்கும் போய் வண்டி உள்ள வச்சுட்டு போய் காட்டும். பார்த்து பார்த்து கீழே பார்த்து.
இந்த கார்த்திகை இருக்கிற வாசிக்க சொல்லு. குறிஞ்சி மொழி வாசி வா. கார்த்திகை இருக்கிறப்ப வாசிக்க சொல்லு. வாசிக்க சொல்லு. கார்த்திகை. சரி, ரைட்.
அடுத்தது நிறைய இருக்கு.
ரெண்டு ரெண்டு வார்த்தையா சொல்லுங்க.
சண்டை.
ஆ.
அந்த எதையுமே
அவ்வளவுதான்.
நம்ம எப்படி இதை போது நாங்க
தோழர்கள் அனைவருக்கும் பாடி பிரித்தானியா இறுதியில்
அது கொஞ்சம்
சன்மான கொடியினை
அம்மா வாசிக்க ஏத்துறத கொண்டு கொடுங்க.
நம்முடைய
கொடுங்க.
வீடியோ எடுத்துன்னு அப்படியே போட்டு.
அதான் அதுதான் சொல்றேன்.
அவ்வளவுதான். அது மேலே ஏறும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆ, அப்படியே மேலே.
சரி.
நம்முடைய
பாருங்க.
பகுத்தறிவு பாசறையின் தலைவர் ஐயா கொரட்டூர் கோபால் அவர்கள் சன்மான கொடியினை ஏற்றி வைப்பார்கள்.
கயிறு சுத்தினா இது மேலே வைக்கணும். அது இழுக்கணும்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தத்துவ மேதை பெரியார், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா உலக தலைவர் பெரியார், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா உலக தலைவர் பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
மேல
இத்தனை முடி போட்டு
நீ விடுங்க.
ஐயா.
நான் முழுசா தான் விடு. இருங்க. இதை ஏத்து, உள்ள ஏத்துங்க.
நீங்க
விடு விடு விடு. அந்த முடியாது, அந்த முடியாது.
இந்த அப்படிதான் போவாங்க.
மேல போட்டு.
ஏறாது. இங்கே விலகிடுங்க, இங்கே விலகிடுங்க. அது
எப்படிங்க விட்டீங்க?
ஐயா கொஞ்சம் விடுங்க, அதை எடுத்துட்டோம். அந்த முடிய தெரியும், வந்தோடனே வந்து முடிய இருங்க ஐயா. அது முடிய விடுங்க, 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 விடுங்க. முடியாதா? அப்படியா? சரி.
ஆ, விடு.
ஆ.
ஆ. சரி. நீங்க எப்படி?
தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்ற சமூக நீதி நாள் உறுதிமொழியை நம்முடைய தோழர் கொரட்டூர் புஷ்பா அவர்கள் வாசிப்பார்கள்.
ஏய், வீடியோ ஐயா, கொடுங்க ஐயா.
செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல்
என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயற்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக
சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டு
என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானம் ஒன்றே எனது சட்ட சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமூகம் அமைக்கும் எனது பயணம் தொடர
மாநிலத்துக்கும் ஒன்றே சமூக நீதியையே சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், ஆசிரியர் வீரமணி ஐயா.
வாழ்க.